எடுத்துக்கொள்வோம். நம்முடைய கரங்களிலே ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போமாக. பரலோகத்தின் தெய்வ ஆவியானவர் நம்முடைய வார்த்தைகளை நமக்கோடு கூட பேச போகிறார். ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் உண்மை உள்ளவைகள். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு கூட பேசுங்க, எங்களை உடைங்க ஆண்டவரே. எங்களுக்கு வாக்குத்தத்தமான வார்த்தைகளை எங்களுக்கு வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ராஜாவே. இந்த காலை நேரத்தில் என்னை மறைத்துக் கொள்வீராக. உம்முடைய சத்தத்தை கேட்க வந்திருக்கிறோம். பேசுங்க அந்த அதிகாலையில இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். நம் அனைவருமே உட்காரலாம். உண்மையாகவே போன மாதத்துல ஜனவரி மாதத்தை நம்ம தொடங்கும் போது கர்த்தர் ஒரு அருமையான வசனங்களோடு நம்மளோடு கூட பேசினார். தங்கள் பிள்ளைகளுக்கும் பின்னாடியாருக்கும் நன்மை உண்டாகும்படி செய்வேன். இந்த நாளில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் பார்த்தீங்களா, நான் உன்னை கைவிடாது இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமான வார்த்தை. என்ன, யாருன்னா நம்மளை கையை பிடிச்சா என்னை விடாதீங்க. ஒரு ஆபத்தான இடத்துல யாரோ கை பிடிக்கிறாங்கனாக்கா நீங்க என்னை கையை பிடிச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம்ல. கர்த்தரே கையை பிடிச்சி இந்த மாதத்துல சொல்ல, நான் உன்னை கைவிடாது இருப்பேன். ஹல்லேலூயா. எடுத்துக்கொள்வோம். ஏசாயா 41வது அதிகாரம் 17வது வசனம். ஏசாயா 41வது அதிகாரம் 17வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோமாக. 41வது அதிகாரம் 17வது வசனம், 17வது வசனம் கடைசி பாகம். இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆமென். இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன், கைவிடாதிருப்பேன். கைவிடாத தேவன். ஹல்லேலூயா. வேதத்துல நம்ம நிறைய முறை பார்க்கிறோம், ஆண்டவர் கைவிடுவதே இல்லை, அவருடைய பிள்ளைகளை கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. அவர் நேசிக்கிறவங்களை, அவங்களை தேடுறவங்களை, அவருடைய வேதத்தை வாசிக்கிறவங்களை, அவருக்கு உண்மையா இருக்கிறவங்களை ஒருத்தரையும் கர்த்தர் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. எங்கன்னா சொல்லியிருக்கிறார் நான் கைவிட்டுருவேன்ட்டு? கைவிடவே மாட்டார். அவர் நேசிக்கிற பிள்ளைகளை கைவிடவே மாட்டார். அப்படியே நீங்க எடுத்தீங்கன்னாக்கா யோசுவாவில ரொம்ப அருமையான ஒரு வசனம் இருக்குது. யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்திலே பார்க்கலாம். கடைசியா சொல்றார் யோசுவா, நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. கடைசி பாகம், நான் உன்னோடனே இருப்பேன். ஆமென். நான் உன்னோடனே இருப்பேன். அருமையான ஒரு வசனம். அதே 9வது வசனத்தையும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. அதுல, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இங்க பாத்தீங்கன்னா உன்னோடும் இருக்கிறார். 5வது வசனத்துல, 9வது வசனத்துல உன்னோட இருக்கிறார். வித்தியாசத்தை பாருங்க, ரெண்டுமே உன்னோடு இருக்கிறாரு, உன்னோடும் இருக்கிறாரு. அந்த 9வது வசனத்துல உன்னோட இருக்கிறார். ரொம்ப அருமையா அந்த யோசுவாவுக்கும் கர்த்தர் தைரியம் கொடுத்து அந்த இடத்துல ஒரு பலத்தை கொடுத்து அனுப்புறாரு. உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் அன்று யோசுவாவுக்கு சொன்னாரு, இன்னைக்கு நமக்கு சொல்றாரு, மோசேக்கு சொன்னார் அன்று, இன்னைக்கு நமக்கு சொல்றாரு, உன்னை நான் கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. பிப்ரவரி மாதம் கர்த்தர் என்னை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. பிப்ரவரி மாத கர்த்தர் என்னை கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. யோசுவா 1:9 வசனத்திலும் உன்னோட இருப்பார், உன்னோட இருப்பார். ஏன்னா, அநேக நெருக்கடிகள் வரலாம், தோல்விகள் வரலாம், பெருமூச்சுகள் வரலாம், திகில்கள் வரலாம், வேண்டாத வார்த்தைகள் வரலாம். இதற்கு மத்தியிலையும் கர்த்தரை நம்புகிறவங்களை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. கைவிடாத தேவன். ஹல்லேலூயா. இந்த மாதம் ஃபுல்லாவே நீங்க சொல்லிட்டே இருங்க, ஆண்டவரே எனக்கு 1ஆம் தேதி நீங்க சொன்னீங்க, நீங்க கைவிட மாட்டேன்னு. ஒரு ஒரு நெருக்கடியில, ஒவ்வொரு பயப்படுற சூழ்நிலைகளில, ஒவ்வொரு திகில்கள் உங்களுக்கு எழும்பும் போதும், ஐயோ எனக்கு இப்படி வந்துருச்சு, ஒவ்வொரு வியாதிகள் உங்களை பயமுறுத்தும் போதும், ஒவ்வொரு காரியங்கள் உங்களை பயமுறுத்தும் போதும், ஆண்டவரே நீங்க என்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களே, என்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களே, நான் உன்னை கைவிடாதிருப்பேன். ஹல்லேலூயா. நான் உன்னை கைவிடாதிருப்பேன் என்று சொல்கிறார். நான் உன்னை கைவிடவே மாட்டேன். கர்த்தர் இந்த மாதம் நமக்கு உறுதிப்படுத்தி சொல்கிறார், அதை உன்னை கைவிடவே இல்லை, கைவிடவே இல்லை என்று. ஆதியாகமம் 28வது அதிகாரம் எடுக்க வேணாம், 15வது வசனம். தனியாக வீட்டை விட்டு அனுப்பி வைக்கப்பட்ட யாக்கோபு பெத்தேலில படுத்துக் கொள்கிறார். சொப்பனத்துல தேவன் வந்து சொல்கிறார் அவருக்கு. 28வது வசனத்துல, 15வது அதிகாரம் அந்த 28வது வசனத்துல சொல்றாரு, தனியா படுத்துட்டு இருக்கிறார் அங்க. சொல்றாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. தனியா வீட்டை விட்டு வந்திருக்கிறாரு. எனக்கு ஒண்ணு செய்ய புரியல ஆண்டவரே. அவன் வீட்டையும் அவன் இருந்த அனைத்தையும் அவன் விட்டுட்டு வராரு. அவனுக்கு எல்லாமே அவனை கைவிட்டது. தனி மனிதனாக பெத்தேலிலே படுத்து கொண்டிருக்கிறாரு. ஆனால் அந்த அறியாத ஒரு மனுஷன், அறியாத ஒருத்தர் வந்து சொப்பனத்துல, அவருக்கு யாரும் தெரியாது, அந்த அறியாத ஒரு சொப்பனத்துல அவர் வந்து அவனுக்கு அறிமுகப்படுத்தி சொல்றாரு, நான் உன்னை கைவிடவே இல்லை, நான் கைவிடவே மாட்டேன். கர்த்தர் சொல்லும் போது இவங்க மூலமா அவங்க மூலமா இல்ல, கர்த்தர் யார் மூலமான நம்மளுக்கு வந்து உதவி செய்வார். ஹல்லேலூயா. சோ அது எப்படி செய்வாருன்னு தெரியாது. அந்த கேள்விக்கே நம்ம போவேணாம். ஆண்டவர் நான் சொல்றாருன்னாக்கா, நான் உன்னை கைவிட மாட்டேன், அவ்வளவுதான். நான் உன்னை கைவிட. ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு ஆறுதலான அற்புதமான வசனம். நிறைய காரியங்களை நம்ம கேட்கிறோம். ஆனா கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்து அனுப்புகிறாரு, நான் உன்னை கைவிடவே மாட்டேன். அந்த யாக்கோபுக்கு பெத்தேலில சொல்றாரு, நான் தான் ஆபிரகாமின் தேவனு, நான் தான் ஈசாக்கின் தேவனு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன். ஹல்லேலூயா. உன்னை கைவிடவே மாட்டேன். யாரு? ஆண்டவர் சொல்றாரு, நான் யாரு? உன்னுடைய தாத்தா, உன்னுடைய அவருக்கு தாத்தா, தாத்தாவுடைய நான் உனக்கு சொல்றேன், உன்னை கைவிடவே மாட்டேன். அன்னைக்கு அவருக்கு சொன்னவர் இன்னைக்கு நமக்கு சொல்றாரு, நான் உன்னை கைவிடவே மாட்டேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளை எத்தனை பேர் கைவிட்டாலும் சரி, உங்களை நேசிக்கிறவங்க, உண்மை உள்ளவங்க. ஆனா கர்த்தர் நமக்கு உண்மை உள்ளவரா இருப்பாருங்க, கைவிடவே மாட்டாருங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்ம தனியாயிட்டோமே, நம்ம தனியா இருக்கிறோமே நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த பிப்ரவரி மாதம் நான் சொல்றேன், ஆண்டவர் உறுதியா சொல்றாரு, ஆண்டவர் உறுதிப்படுத்தி அனுப்புறாரு, நான் உன்னை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. நான் உன்னை கைவிடுவதில்லை. எல்லாரும் சொல்லலாமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். மனுஷ கைவிடலாம், டாக்டர் கைவிடலாம், லாயர் கைவிடலாம், ஆனா என்னையும் உன்னையும் உருவாக்கின தேவன் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு ஆறுதலான வசனம், எவ்வளவு தேறுதலான வசனம், எவ்வளவு ஒரு உறுதியான வசனம். நான் உன்னை கைவிடுவதில்லை. கர்த்தர் நம்மை கைவிடாது இருக்கும் போது கூடவே அவர் ஆசீர்வாதங்களை தருவாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏற்றுக்கொள்ளுங்க, ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க, ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாதம் 1ஆம் தேதி ஆண்டவரே நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்றேன் ஆண்டவரே, ஏற்றுக்கொள்றேன் ஆண்டவரே. எனக்கெல்லாம் அப்படியே மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும், ஆண்டவரே நீங்க சொன்னீங்கல்ல கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன் சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க கைவிட மாட்டேன்னு சொன்னீங்க, நீங்க கைவிட மாட்டேன்னு சொன்னீங்க. சோ என்னென்ன ஆசீர்வாதம் கைவிடாது இருக்கிற தேவன் என்னென்ன ஆசீர்வாதங்கள் நமக்காக வைத்திருக்கிறார். ஏசாயா 41வது அதிகாரம் நம்ம எடுத்துக்கொள்வோம். அதே வாசித்த அதிகாரம் தான் 41வது அதிகாரம் 18வது வசனத்தில் பார்க்கலாம். உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும், எப்படி இருக்குதுல்ல, யாருன்னு கேள்விப்பட்டிருக்கிறோமா? உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும், அப்புறம் என்ன போட்டிருக்குது, ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட பூமியை நீர் கேணிகளுமாக்கி. எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம்மளுக்கு இங்க எழுதி தருகிறாரு. இங்க என்னன்னாக்கா நம்ம கேள்விப்படாத ஒண்ணு. யாருன்னா உயர்ந்த மேடுகளில ஆறுகளை பார்த்திருக்கிறோமா? பார்த்ததே கிடையாது. யாருன்னா பார்த்திருக்கிறீங்களா? கையை தூக்குங்க. யாருமே பார்த்து ஆறு எங்க ஓடும்? தரையில கீழே தான் ஓடும். ஆனா இங்க போட்டுக்குது உயர்ந்த கர்த்தர் கைவிடாது இருக்கிறன்னு சொல்ற தேவன் நமக்கு கொடுக்கிற முதல் ஆசீர்வாதமே என்ன தெரியுமா? உயர்ந்த மேடுகளில உனக்கு ஆறுகளையும் பள்ளத்தாக்கின் நடுவுல ஊற்றுகளையும். தலைக்கீழ இருக்குதுங்க. பள்ளத்தாக்குல ஊற்றுகளை பார்க்கலாம், கீழே ஊற்ற பார்க்கலாம், ஆறை நம்ம மேல பார்க்க முடியாது. ஆனா இங்க சொல்றாரு உயர்ந்த மேடுகளில ஆறுகளையும். நான் சொல்றேன், கைவிடாதிருக்கிற தேவன் என்ன சொல்றாருனாக்கா, நீ என்ன நடக்காதது நடக்குங்க. அல்லேலூயா. நீ எதை சிந்திக்கலையோ அதை தாங்க நடக்கும். இங்க கர்த்தர் நம்மளுக்கு உறுதிப்படுத்துகிற வாக்குத்தத்தமே, மேடுகளிலே, உயர்ந்த மேடுகளிலே ஆறு. எனக்கு இமேஜின் பண்ணவே முடியல இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது. உயர்ந்த மேடுல இருந்து ஆறு எப்படி ஆண்டவரே வரும்? நான் ரோட்ல தானே பார்த்துக்கிறேன், நான் வந்து தரையில தானே பார்த்திருக்கிறேன் ஆறுகளை. நடக்காதது நடக்கும். அல்லேலூயா. இயற்கைக்கு அப்பாற்பட்டது நடக்காதது நடக்கும். ஆனா தேவன் கைவிடாது இருக்கும் போது உயர்ந்த மேடுகளில கூட ஆறுகளை வர செய்கிற தேவன். ஏன்னா இது தேவனுடைய வல்லமை மட்டும்தான் செய்ய முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது ஒரு அற்புதமான ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதமே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறது ஒரு அற்புதமான ஆசீர்வாதம். ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, ஆண்டவரே அற்புதமான ஆசீர்வாதங்கள் எனக்கு வேணும். ஹல்லேலூயா. அற்புதமான ஆசீர்வாதங்கள். உயர்ந்த இடங்களிலே ஆறுகளை ஓட செய்கிற தேவன், கைவிடாத தேவன், நமக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆசீர்வாதங்களை, அற்புதமான ஆசீர்வாதங்களை கூட்டி தருகிற தேவனா இருக்கிறார். இரண்டாவது காரியம், யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 1-11 வசனங்களை, கானாவூர் கனியாலத்துல இயேசு கிறிஸ்து போறாரு, தண்ணீரை ரசமாக மாற்றுகிறார். எல்லாருக்கும் தெரியும். அற்புதத்தை செஞ்சாரு செய்வோம். அங்க போயிட்டு சும்மா அவர் போறாரு. அவர்கிட்ட போய் சொல்றாங்க எல்லாரும், ஆண்டவரே ரசம் ஆயிடுச்சு, நீங்க என்ன பண்ணுங்க, தண்ணீரை கொண்டு வா, ஊற்று, ஆறு கற்சாடிகளில ஊற்று. ஊட்டின உடனே அது எல்லாத்தையும் என்ன பண்றாரு, ரொம்ப டேஸ்டான ரசமா மாத்துறாரு. சோ அன்று கானா ஒரு கல்யாணத்துல அங்க கிறிஸ்து இருந்ததுனாலதான் அந்த அற்புதம் நடந்தது. சோ நான் நம்புறேன், கர்த்தர் கைவிடாத தெய்வம். பிப்ரவரி மாசம் நமக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாருனாக்கா, நம் மத்தியில இருக்கிறாருனாக்கா, அதே அற்புதத்தை நமக்கும் செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவரை சும்மா கைவிட மாட்டார் மட்டும் சொல்லிடாதீங்க. அவருக்கு பர்டிகுலரா, ஆண்டவரே கானா ஒரு கல்யாணத்துல அன்னைக்கு செஞ்சீங்களே, இன்னைக்கு என் வாழ்க்கையில செய்யுங்க அற்புதத்தை, என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல செய்யுங்க, என் வாழ்க்கையில செய்யுங்க. நம்ம கேட்கும் போது கண்டிப்பா அவர் நம்முடைய மத்தியில இருந்து கண்டிப்பா கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவரா இருக்கிறார். கானா ஒரு கல்யாணத்துல குறைவுகள் வந்தது, நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் வரும், அதை நிரப்புகிறவர் கர்த்தராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசித்து ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவரே இந்த வார்த்தைகள் எனக்காக தான் இயேசு சுவாமி, எனக்காக தான் ஆண்டவரே, எனக்காக தான் ஆண்டவரே. ஏன்னா நம்மளை கரம் பிடித்த தேவன் எங்கெல்லாம் நம்மளை வழி நடத்தணுமோ அற்புதமான அதிசயத்தை செஞ்சு நம்மளை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. ஒரு நாளும் ஒரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து வந்த பிறகு அவங்க பாடி மகிழ்றாங்க, கொண்டாடுறாங்க. அந்த இஸ்ரவேல் அந்த செங்கடலை கடந்துட்டோம், நாங்க ஆண்டவரை துதிக்கிறோம், ஆண்டவரை நாங்க பாடி மகிழ்கிறோம், டான்ஸ் ஆடுறாங்க பயங்கரமா ஆண்டவருக்கு. ஆனா அங்க ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு, யாத்திராகமம் 15வது அதிகாரம் 11வது வசனத்துல, அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவன் யார்? ஹல்லேலூயா. அற்புதங்களை செய்கிறவராகிய உமக்கு ஒப்பானவன் யார்? நான் சொல்றேன், பிப்ரவரி மாதம் கைவிடாது இருக்கிற தேவன்ட்ட சொல்லிக்கிட்டே இருங்க, ஆண்டவரே உமக்கு ஒப்பானவன் யார்? அற்புதங்களை செய்யத்தக்க ஆண்டவர், அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவன் யார்?
ஏன் சொல்றாங்க அவங்க? ஏன்னா அதுக்கு முந்தின அதிகாரத்துல பார்வோன் சேனை மூலமாக அநேக உபத்திரவங்கள் வந்தது. செங்கடல் அடைக்கப்பட்டிருந்தது. தப்பி ஓட அவங்களுக்கு வழியே இல்லை. தேவ ஜனங்கள் அப்படியே அலறாங்க, நாங்க என்ன பண்ணுவோம் ஆண்டவரே, நாங்க எங்க போவோம், எங்களை கடத்திட்டு வந்தீங்க, நாங்க எங்க போவோம் ஆண்டவரே. அந்த இடத்துல கூட தேவன் அவங்கள கைவிடவே இல்லை, கைவிடவே இல்லை. வழியே இல்லை. பார்வோன் ஓட்டி அடிக்கிறான், அவங்கள அலறாங்க. வழியே இல்லாத சூழ்நிலையில செங்கடலை கத்தரு ரெண்டா பிளந்து நைட்டோட நைட்டா அவங்கள வழி அனுப்பி விடுறாரு. பின்னாடி விடிய காலம் ஆகுது. பின்னாடி திரும்பி பாக்குறாங்க, என்ன நடக்குது? அவங்கள துரத்திட்டு வந்த அத்தனை பார்வோன் சேனையும் கத்தர் கவிழ்த்து போட்டார். ஹல்லேலூயா. கைவிடாத தேவன் ஒரு நாளும் எந்த சூழ்நிலையும் நம்மளை சத்துரு கையில ஒப்பு கொடுக்கவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா அவங்க கண் கண்டு சொல்லுறாங்க, அற்புதங்களை செய்ய உமக்கு ஒப்பானவன் யார்? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஒப்பானவர் யாருமே கிடையாதுங்க. இந்த பிப்ரவரி மாசம் நம்ம எல்லாருமே உணரலாம், என் தேவன் என்னை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. இந்த மாதம் நம்ம குடும்பமா சொல்லணும், இது என்னுடைய குடும்பத்துல ஒரு அற்புதத்தின் அதிசயத்தை செய்கிற மாதமாக இருக்கும் ஆண்டவரே. ஏசாயா சொல்லுகிறார் 8வது அதிகாரத்துல, ரொம்ப அருமையான வசனம். ஏசாயா 8வது அதிகாரத்துல எப்படி சொல்றாருனாக்கா, 17வது வசனம் 8:17, நானோ யாக்கோபின் குடும்பத்துக்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருக்கிறேன். நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், இந்த மாதம் என்ன நடக்க போகுது எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு விசுவாசத்தோடு அங்க என்ன சொல்றாரு, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்திலே வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஹல்லேலூயா. இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். நானும் என் வீட்டாரும் என் பிள்ளை, நீர் எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளும் ஆசீர்வாதமாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோமா. ரொம்ப அருமையான வசனம். கண்டிப்பா சொல்றேன், கைவிடவில்லை, நான் உன்னை கைவிட மாட்டேன். அதுக்கெல்லாம் நான் இதை எடுத்து காட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. எந்தெந்த இடத்துல ஜனங்களை கர்த்தர் கைவிடவே இல்லை, அவரை நம்புறவங்களை அவர் கைவிடவே இல்லை, அவரை விசுவாசிக்கிறவங்களை அவர் கைவிடவே இல்லை, ஜெபிக்கிறவங்களை அவர் கைவிடவே இல்லை, வேதத்தை வாசிக்கிறவங்களை அவர் கைவிடவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல தேவன் இல்ல. ஏசாயா ரொம்ப அழகா சொல்றாரு, இந்த மாதமும் என்னுடைய குடும்பத்தையும் ஆண்டவரே, என்னுடைய எல்லா வேலையிலையும் ஆண்டவரே அதிசயத்தின் அற்புதத்தை நீ செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். எபிரேயர் 11வது அதிகாரம் 12வது வசனம், அங்க ஆபிரகாமை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. சரீரம் செத்து போனவன், அவனுக்கு முத்திரை போட்டாச்சு, உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லி முத்திரை போட்டாச்சு. சரீரம் செத்து போனவன் குழந்தை பிறக்காது என்று உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனா கர்த்தரு வானத்தில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களும் பெரும் கூட்டத்தை, நெருக்கமான நட்சத்திரங்களை காட்டி கடலில் இருக்கிற நிறைய மணலை காட்டி என்ன சொல்றாரு? அப்படியே உனக்கு இந்த மாதிரி தான் நான் தரப்போறேன். அந்த மாதிரி தான் ஜனங்க பிறந்தார்கள். ஆபிரகாமுக்கு சரீரம் செத்து போனது. மனுஷனில் இருந்து அந்த செத்து போன மனுஷனில் இருந்து கர்த்தர் ஒரு தேசத்தையே உருவாக்கினார். ஹல்லேலூயா. உலகத்தை நாம இன்னைக்கு சொல்றோம், ஆபிரகாமின் மகள், ஆபிரகாமின் மகன் என்று சொல்லுவோமே, ஒரு தேசத்தையே கர்த்தர் உருவாக்கினார். நடக்காதத கர்த்தர் நடத்தி தருவார். ஹல்லேலூயா. நடக்காதத கர்த்தர் நடத்தி தருவார். ஆமென், ஆமென். நல்லா உற்சாகமா சொல்லுங்க, ஆமென். நடக்காததை கர்த்தர் நடத்தி தருவார். ஹல்லேலூயா. ஆபிரகாமின் சரீரம் செத்து போனது. ஆனா கர்த்தர் வானத்து நட்சத்திரத்தை பாரு, கடலின் மணலை பாரு, இது மாதிரி தான் நான் செய்வேன். ஆசீர்வாதத்தை நடக்காததை செய்வார். ஆமென். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அற்புதத்தின் ஆசீர்வாதம். ரெண்டாவது நடக்காததை கர்த்தர் நடத்தி காட்டுவார் என்று பார்த்தோம். சோ என்னெல்லாம் நம்ம எதையெல்லாம் நம்ம நடக்காதுன்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல கர்த்தர் அதை நடத்தி காட்டுவாருங்க. நம்ம நினைக்கிறதுக்கு மேலாக தான் நடத்தி காட்டுவாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தானியேல் 3வது அதிகாரம். இது ஏன் நான் இந்த உங்களுக்கு இதெல்லாம் காட்டி விடுறேன்னா, வேதத்துல கர்த்தர் இவங்களெல்லாம் கைவிடவே இல்லை. ஹல்லேலூயா. கைவிடவே இல்லை. தானியேல் வந்து 3வது அதிகாரம் 19வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா 7 மடங்கு சூளை எரிந்துதான். ஆமென். 7 மடங்கு அதிகமாக எரிந்தது. அந்த ராஜா உத்தரவு கொடுக்கிறாரு, 7 மடங்கு அந்த அந்த சூளையை ஏத்துங்க, அக்னியை ஏத்துங்க. சூடான கட்டளை, பயங்கர கடுமையான கட்டளை, சூடா இருக்குது. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ அக்னியில தூக்கி போடப்பட்டார்களாம். எப்படி போட்டிருக்குது? அதுல தூக்கி போடப்பட்டார்கள். அதுல 3வது அதிகாரம் 19வது வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க 7 மடங்கு அது எரிந்தது, கடுமையாக எரிந்தது. அதுல அவங்க தூக்கி போடப்பட்டார்கள். அந்த 21வது வசனத்துல எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே போடப்பட்டார்கள். அதை அவங்களை கொண்டு போய் தூக்கி போடுறதுக்கு சிலர் போனாங்க. அது ஒரு பயங்கரமான வசனம். நேத்து நான் அதை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். நான் அந்த வசனத்தை நம்ம வாசிடுறோம், சாத்ராக் மேஷாக் உள்ள போனாங்க, அவங்க முடி கூட கருகி போல, அவங்க வெளியில வந்துட்டாங்கன்னு வாசிக்கிறோம். ஆனா அங்க ஒரு வசனம் இருக்குது, பயங்கரமான வசனம். தானியேல் 3வது அதிகாரம் 22வது வசனத்துல, சூளை மிகவும் சூடாக்கப்பட்டபடியினால் அக்னி சுவாலையானது சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது. ஆமென். எப்படின்னாக்கா அதெல்லாம் அப்படியே ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்குது எல்லாமே. அப்படியே அவங்க கொண்டு போயிட்டு அக்னி கிட்ட உள்ள போடுறாங்க. போட்டவங்க சாகல, அங்க அந்த உள்ள போடப்பட்டவங்க சாகல, வெளியில போட்டாங்க பாருங்க, அவங்க சாகுறாங்க.
ஆண்டவரால நினைச்சா நடக்காத அந்த இடத்துல உடனே ஆவியானவர் வந்துட்டாருங்க, கர்த்தர் வந்துட்டாருங்க. அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல அந்த சாத்ராக் ஆபேத்நேகோ, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உங்க கூட இருக்கிறேன், உங்க கூட. கைவிடாத தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. ஆமென். இப்படிப்பட்ட தேவனுங்க, சாதாரண தேவன் இல்லை. நம்ம சும்மா ஐயோ என் கையை பிடிச்சி விட்டுட்டாங்கன்னு சொல்றதை விட இப்படி வல்லமையான தேவன் நம்ம மத்தியில இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வசனத்தை புருஷர் கொண்டு போன புருஷர்கள் அவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்க தான் கொன்று போடப்பட்டது. அப்ப ராஜா என்ன நினைச்சிருப்பாரு, ஒரு நிமிஷம் நடுங்கிட்டு இருப்பாரு. அங்க ராஜாக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. 23வது வசனம், அவங்க நடுவுல இருந்தவர்கள், இதெல்லாம் அதாவது ரொம்ப தூரமே கிடையாது. அக்னிக்குள்ள விழுந்தவங்களை ராஜா பாக்குறாரு. அக்னிக்குள்ள விழுந்தவர்களை ராஜா பாக்குறாரு. அக்னிக்கு வெளியில இருந்தவங்க அவருடைய ஆட்கள் கொன்று போடப்பட்டதே பாரு. அதே நேரத்துல அந்த இடத்துல கர்த்தர் வராரு, உலாவுகிறாரு, அவங்களை காப்பாத்துறாரு, ஒரு சேதமும் எடுப்படல. இந்த மாதம் நான் சொல்றேன், அதே தானியேலின் தேவன் நம்மளை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அதே தானியேலின் தேவன் என்ன சூழ்நிலை வரட்டங்க, சவால் விடுங்க உங்க சூழ்நிலைக்கு முன்னால. ஏய், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை கைவிடவே மாட்டாரு. ஹல்லேலூயா. நான் ஆராதிக்கிற தேவன் என்னை கைவிடவே மாட்டாரு. நான் ஆராதிக்கிற தேவன் என்னை விட்டு கொடுக்கவே மாட்டாரு. ஹல்லேலூயா. நீங்க என்னைக்கு ஆண்டவருக்கு விட்டு கொடுக்காம நிக்கிறீங்களோ அதே தேவன் ஒரு நாளும் ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டாரு. ஹல்லேலூயா. ஒரு நாளும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்றாங்க, நம் தேவன் அது அவங்க அதே தேவன் சொல்றாங்க, எங்கள் தேவன் எங்களை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். நடக்காதவைகள் நடக்கும். ஆமென். கைவிடாத தேவன் நடக்காதவைகளை நடத்தி காட்டுவார். ஆமென். இது கஷ்டம், அது கஷ்டம், இது முடியாது, அது முடியாது இல்ல, நம்ம தேவன் நினைச்சார்னா எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பாரு, எல்லாத்தையும். ஆனா நான் தேவனுக்கு உண்மையா இருக்கும் போது ஒவ்வொரு காரியத்தையுமே எனக்காக செஞ்சு முடிக்கிற தேவனா இருக்கிறார். ஆதியாகமம் 26வது அதிகாரம் எடுத்துக்கோங்க. 26வது அதிகாரம் 12வது வசனம் 13வது வசனம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா, ஆதியாகமம் 26 ரொம்ப நல்ல ஒரு வசனங்கள். எந்த இடத்துல ஆண்டவர் கைவிடாமல் இருக்கிற 26வது அதிகாரம் 12, 26:12 பாத்தீங்கன்னாக்கா, 26:12வது வசனம். ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அந்த வருஷத்துல 100 மடங்கு பலன் அடைந்தான். ஹல்லேலூயா. அதுல நம்ம கேட்கலாம், 100 மடங்கு யாரு பலன்? அந்த இடத்துல பஞ்சம் என்ன, எகிப்துல பயங்கரமான பஞ்சம். ஆனா ஈசாக்கு எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டான்? 100 மடங்கு. ஹல்லேலூயா. அவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஹல்லேலூயா. மகா பெரியவனானான். பாருங்க, ஆண்டவர் எப்படி தெரியுமா, ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலையில அந்த எகிப்துல பஞ்சம் வந்த போது அவனை 100 மடங்கு ஆசீர்வதிக்கிறார். அது மட்டும் இல்ல, அவனை பெரியவனாக்குறாரு, மகா பெரியவனாக ஆனான். அதுக்கப்புறம் பாருங்க, அந்த 14வது வசனத்துல பெலிஸ்தியர் அவன் பேரிலே பொறாமை கொண்டார்கள். பொறாமப்படுற அளவுக்கு கர்த்தர் நம்மள உயர்த்தி வைப்பார். அவர் நம்பும் போது கைவிடாத தேவன் இதை தான் செய்வார். அல்லேலூயா. இந்த மந்திரத்தை மட்டும் பிடிச்சிங்க, ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டாரு, ஆண்டவர் என்னை கைவிட மாட்டாரு. எந்த சூழ்நிலை வந்தாலும் வெட்கப்படுத்த மாட்டாரு, ஆண்டவர் கைவிட மாட்டாரு, என்னை உயர்த்துவாரு, 100 மடங்கு எனக்கு செய்வாரு. ஏன் ஈசாக்குக்கு செஞ்ச தேவன் எனக்கும் செய்வார், எனக்கும் செய்வார். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க பிசினஸ்ல, உங்க உயர்வுல நாம கேட்கிறதுக்கும் மேலாக செய்கிறார். ஆமென். நாங்க கேட்கிறதுக்கும் மிகுதியான ஆசீர்வாதங்களை ஈசாக்குக்கு தந்தது போல மிகுதியான ஆசீர்வாதங்களை நமக்கு செய்கிற தேவனா இருக்கிறார். கைவிடாத தேவன். அந்த வார்த்தையை மறக்கவே மறக்காதீங்க. அந்த டைட்டிலை எங்குமே உங்க கண் முன்னாடி எழுதி போட்டுட்டே இருங்க. என்னை கைவிட மாட்டார், என்னை கைவிட மாட்டார், ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். இவங்க எல்லாரும் பைபிள்ல நான் கருத்து காட்டினவங்க எல்லாம் கைவிடவே இல்லை. அவங்களுடைய ஒவ்வொரு அவங்களுடைய அவமானத்துல கைவிடல, அவங்களுடைய குழப்பத்துல கைவிடல, அவங்களுடைய பிரச்சனையில கைவிடல, அவங்களுக்கு நொறுங்கி போன சூழ்நிலை கைவிடல, அவங்க நெருக்கடியில கைவிடல, ஒரு சூழ்நிலையில அவங்கள கைவிடவே இல்லை. அதே கைவிடாத தேவன் நமக்கு இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். ஹல்லேலூயா. அற்புதத்தின் ஆசீர்வாதம், நடக்காதது நடக்கும், மிகுதியான ஆசீர்வாதம். கைவிடாத தேவன் இத்தனையும் நம்மளுக்கு வைக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் 65 2வது வசனம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவராம். ஆமென். நம்ம ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்கிறவர். அந்த அன்னைக்கு தானியேல்ல அவ்வளவு பெரிய அற்புதங்கள் நடந்திருக்குதுனாக்கா, ஏனாக்கா தானியேல் 3 வேளை ஜெபம். ஹல்லேலூயா. 24 நம்மளோட டிஎஸ்சில ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய வல்லமையே இந்த 3 வேளை ஜெபங்கள், தானியேலின் ஜெபங்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த தானியேலின் ஜெபம் பார்க்கிறோமோ அத்தனை பேரும் காரியம் மாறுதலாய் அமைந்தது. ஹல்லேலூயா. காரியம் மாறுதலாய் அமைந்தது. தானியேலுக்கோ காரியம் மாறுதலாய் அமைந்தது. நமக்கும் இந்த பிப்ரவரி மாதம் 2024 காரியம் மாறுதலாய் அமையும். ஹல்லேலூயா. நடக்கிறது நடக்கும் தேவையில்லைங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்றது எனக்கு வேணாங்க. நான் எனக்கு நடக்காதது தான் நடக்கணும். ஆமென். எனக்கு அப்படிப்பட்ட தேவன் தான் வேணும். எத்தனை பேருக்கு இன்னைக்கு காலையில் அப்படிப்பட்ட தேவன் வேணும்? எனக்கு ஆண்டவரே நீ நடக்காதது நடக்கணும் ஆண்டவரே, நான் நினைக்காதது நடக்கணும் ஆண்டவரே, எனக்கு அந்த சர்ப்ரைஸ்லாம் எனக்கு தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. யோபு அதுதான் சொல்லுகிறாரு. யோபு 1:10 சொல்றாரு, கர்த்தர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்து காத்தார். ஹல்லேலூயா. வேலி போட்டுருங்க. கைவிடாத தேவன் கிட்ட, ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தையும் எனக்கு உண்டான அனைத்தையும் வேலி அடைத்து காத்தார். ஹல்லேலூயா. அவன் எல்லையை ஃபுல்லா கர்த்தர் காத்து கொண்டாருங்க. கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னையும் என் வேலை, என் பிசினஸ், என் படிப்பு, எல்லாத்தையும் ஆண்டவரே எனக்கு உண்டான அத்தனையும் நீங்க வேலி அடைத்து காத்துக்கொள்ளுங்க. நீங்க வேலி அடைத்து நீங்க சொல்லுங்களேன். இதெல்லாம் ஒரு பவர்ஃபுல் வேர்டு, இதெல்லாம் ஒரு பவர்ஃபுல் வேர்டு. அன்னைக்கு யோபுக்கு செஞ்சாருன்னா இன்னைக்கு எனக்கும் செய்யணும். It's a demand, it's a demand. ஆண்டவர் நான் கேட்கிறேன், நான் உம்முடைய பிள்ளை. ஜெபிக்கிறவங்க அத்தனை பேரும் ஆண்டவரே என்னுடைய எல்லையை நீங்க காப்பாற்றி கொடுங்க ஆண்டவரே, என்னுடைய எல்லைகளை நீங்க காப்பாற்றுங்க ஆண்டவரே, நீர் என்னுடைய எல்லையை காப்பாற்றுங்க. ஹல்லேலூயா. அந்த எல்லை முழுசு ஆண்டவர் சாத்தான் உள்ள வர விடவே மாட்டார், சாத்தானை உள்ள நுழையே விட மாட்டார். கர்த்தர் காத்துக்கொள்வார். கைவிடாத தேவன், தானியேலின் தேவன், ஆபிரகாமின் தேவன், யோபுவின் தேவன், எல்லாம் நம்ம யார் யாரை பார்த்தோமோ தாவீதின் தேவன், இந்த இவ்வளோ பேருக்கு செஞ்ச தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மோடு கூட இருக்கிறார். கைவிடாதிருப்பேன், நான் உன்னை கைவிடாதிருப்பேன். அந்த ஒரு செகண்ட் நம்ம அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 41வது அதிகாரம், சங்கீதம் இல்லை, ஏசாயா 41, ஏசாயா 41 நம்ம எடுத்த வசனங்கள் என்ன சொல்றாரு? 41வது அதிகாரம் 17வது வசனத்துல, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஹல்லேலூயா. ஒரு தடவை எல்லாரும் கரங்களை வைத்து சொல்லலாமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இந்த பிப்ரவரி மாதம் என்னை கைவிடவே மாட்டார். ஆமென். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, கைவிடாதிருக்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, நடக்காதது நடக்க வைக்கிற தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு மிக சிறப்பான ஆசீர்வாதங்களை தருகிற தேவன். ஹல்லேலூயா. நீர் எங்களை கைவிட மாட்டீங்க ஆண்டவரே, நீர் எங்களை கைவிடவே மாட்டீங்க ஆண்டவரே. நாங்க உம்முடைய பிள்ளைகள், நாங்க உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. நாங்க ஆண்டவரே டிமாண்ட் பண்ணுவோம் ஆண்டவரே, நாங்க உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. இந்த மாதம் இந்த டிஎஸ்ல எங்களை நீர் கைவிடாத தேவனாய் வந்ததுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. எங்க கூட இருங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.